38 பார்க்கும்போது 3 8 11 2. அப்போ 2 முறை கூட்டணும். ஒரு உதாரணத்தை பார்த்தலாமா? இப்போ உதாரணத்துக்கு 37 38 தானே, 38 பெருக்கல் 38 பெருக்கல் 62. அப்போ அப்பவும் இதில் 4 ஒன்பதுகள் தான் இருக்குது. 6 4 24, 4 2 8. அப்போ 25 ஒன்பதுகள் இதில் இருக்குது. அப்போ 25னா 5 மட்டும்தான் எடுப்போம். 45. 45லேருந்து 2 லெஃப்டில் எடுத்து போடணும். அப்போ 225. அந்த 225 கூட இது 6 2 8. அப்போ 2 முறை கூட்டணும். இவ்வளோதான், இவ்வளோதான். அப்போ 16 கூட்டணும். அப்போ என்ன பண்ணணும்னா 20 கூட்டுங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு? 45, 245. 4 கழிங்க, 241. 241லேருந்து அவுட்டருக்கு எது எவ்வளோ எடுத்து வெளியே போடணும்? 6 எடுத்து வெளியே போடணும். அப்போது 245 வந்ததா? 41. அப்போது 235 6 தான் ஆன்சர். இவ்வளோதான். அதனால் இது அருமையான முறை, யாருமே சொல்லி கொடுக்காத முறை. நன்கு பயிற்சி பெறுங்கள், பலன் அடையலாம். நன்றி, வணக்கம்.